திராவிட மாடல் அரசின் நம்பர் 1 நாகர்கோவில் மாநகராட்சி. விழுந்து எழுந்து செல்லும் வாகன ஓட்டிகள், அல்லல் படும் மாநகர மக்கள்.
சாலைகள், மழைநீர் வடிகால், மரக்கன்று நட்டு வளர்த்தல், பூங்காக்கள் பராமரித்தல், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தூய்மை பணிகளை மேம்படுத்துதல், தூய்மைக்கான மக்கள் இயக்கம், பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், பள்ளிகளின் சுகாதாரம், மழைநீர் சேகரிப்பு.
நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட 22வது வார்டு கிறிஸ்து சர்ச் அருகே உள்ள சாலை பல வருடங்களாக குண்டும் குழியுமாக உள்ளது. பொதுமக்கள் தொடர்ந்து புகார் அளித்தும் மாநகராட்சி ஆணையர் மற்றும் mayor கண்டுகொள்ளவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மேலும் மக்கள் வரி பணத்தில் சொகுசு கார்களில் வலம் வருவதால் என்னவோ இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் போன்றவர்களின் கஷ்டம் இவர்களுக்கு புரிவதில்லை. ஏற்கனவே இந்த பகுதியில் சாலை ஓரத்தில் வடிகால் ஓடை இருந்துள்ளது. ஆனால் தற்போது தார் சாலை அமைக்கும் போது வடிகால் ஓடையை அடைத்து சாலை அமைக்கப்பட்டதால் மழை காலங்களில் மழைநீர் வடிந்து செல்ல முடியாமல் தண்ணீர் தேங்கி சாலைகள் சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுவதால் தினம்தோறும் விபத்துகளும் ஏற்படுகிறது. இந்த சாலை வழியாகத்தான் பள்ளி மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், அவசர மற்றும் அத்தியாவசிய தேவைக்காக செல்பவர்கள் போன்றவர்கள் செல்ல வேண்டியுள்ளது. எனவே உடனடியாக சாலையில் மழைநீர் தேங்காதபடி சாலை ஓரத்தில் ஓடை அமைத்து பழுதாகி காணப்படும் சாலையை செப்பனிட்டு பொதுமக்கள் சிரமமின்றி செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இது வந்து மக்கள் எவ்வளவோ கம்ப்ளைண்ட் கொடுத்து இது க்ளீன் பண்ணவே செய்யலை. ரொம்ப வருஷம் இதே நிலைமை தான் உங்களுக்கு. எத்தனை பேர் விழுந்து விழுந்து வண்டி உடஞ்சி மண்டை உடஞ்சி போயிருக்காங்க உங்களுக்கு. தமிழக முதல்வர் தான் இதுக்கு ஒரு உரிய ஆக்ஷன் எடுக்கணும் உங்களுக்கு. இதில் மறுபடியும் ஆட்கள் உலகம் பார்க்கணும் உங்களுக்கு.
நாகர்கோவில் மாநகரத்தில் எல்லா பக்கம் ரோடு போட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் மட்டும் எந்த நேரமும் ஒரு குண்டு கிடக்கு. ஆனால் ரோடு போட்டவங்க இந்த பக்கம் வந்து ரோடு போடாமல் விட்டுட்டாங்க. இந்த பக்கம் வந்து ஸ்கூலுக்கு போகிற வழியில் பிள்ளைகளுக்கு எத்தனை பிள்ளைகளுக்கு போகுது வருதுன்னு அவங்க கணக்கெடுக்காமல் விட்டுட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப இது நானே 2 வாட்டி கீழே விழுந்துருக்கேன் பார்த்துக்கோங்க. ஆனால் எத்தனை பேரோ விழுந்து எழுந்திரிச்சு போயிருக்காங்க எனக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப பள்ளமாக இருக்குது. இதை மட்டும் சரி பண்ணி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.